வணக்கம். பழனி விநாயகர் ஜோதிடம் எம்பி aranganathan Gajamukhan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஜோதிடம் எங்கு பொய்க்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவு. ஜோதிடம் இயற்கையிடம் பொய்த்துவிடும். ஜோதிடம் இருமாப்பு கொண்டவர்களிடம் பொய்த்துவிடும். ஜோதிடர்கள் ஜோதிடம் ஏமாற்றுபவர்கள் கையில் கிடைத்தால் பொய்த்துவிடும். ஜோதிடம் பரிகாரம் பண்ணும் சில ஜோதிடர்களிடம் கிடைத்தால் பொய்த்துவிடும். ஜோதிடம் சில பணக்காரர்கள் கையில் கிடைத்தால் பொய்த்துவிடும். ஜோதிடம் சில ஜோதிட வியாபாரிகளிடம் கிடைத்தால் பொய்த்துவிடும். உறுதி. ஏனென்றால் ஜோதிடத்தை யாரும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஜோதிடம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜோதிடத்தை நான் தான் காப்பாற்றுவேன்னு சிலர் மார்தட்டி கொள்வதை கண்டால் எனக்கு சிரிப்பு தான் வருது. யாரும் ஜோதிடத்தை காப்பாற்ற முடியாது. உங்க வழியில் நீங்க போயிட்டே இருந்தா ஜோதிடம் அது பாட்டுல இருக்கும். ஜோதிடத்தை வைத்து பிழைக்கும் சில கூட்டங்கள் ஜோதிடத்தை பொய்யாக்க முயற்சி கொண்டு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறது. எல்லாரும் யாரா இருந்தாலும் சரி, ஜோதிடத்தை தவறாக பயன்படுத்தக்கூடிய அனைவரும் ஜோதிட பித்தலாட்டக்காரர்கள் தான். சவால், எந்த ஜோதிடராவது உங்க ஜாதகத்தை கணிச்சு ஒரு ஒரு மாசத்துக்கு பலன் சொல்லுங்க. ஒரு மாசம் எனக்கு இப்படிதான் நடக்கும், என் வாழ்க்கையில இதுதான் நடக்கும், சவால் சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியாது. ஒரு மாதம், ஒரு மாசத்துல எனக்கு இதுதான் நடக்க போகுது, என்னென்ன நாள் இதுதான் நடக்க போகுது, முப்பது நாள், இன்னைக்கு ஒன்னாம் தேதியா ஒன்னாம் தேதி நடக்கும், ரெண்டாம் தேதி நடக்கும், மூணாம் தேதி நடக்கும், நாலாம் தேதி நடக்கும், அது நான் இது கலந்துக்க போறேன், நான் என்னென்ன செய்ய போறேன் சொல்லுங்க பார்க்கலாம். கண்டிப்பாக நடத்த முடியாது. அங்கே ஜோதிடம் பொய் சொல்லுதா? உனக்கே நீ சொல்லிக்க முடியல, அப்படி எப்படி ஜோதிடம் நீ காப்பாற்றுவ?
ஏன் அப்படின்னா ஜோதிடத்தை ஜோதிடமாக பயன்படுத்துபவர்கள் கம்மி. அங்கே ஜோதிடம் போச்சு போயிடுது. அப்போ ஜோதிடம் எங்கே பொய்யாகுது? கணிக்கிறவங்க கிட்ட கிடையாது. இப்போ கணிப்புன்னு சொல்லலாம். திருக்கணிப்படி கணிக்கிறாங்க, வாக்கியப்படி கணிக்கிறாங்க, எபிமர்ஸ் படி கணிக்கிறாங்க, பாம்பு பஞ்சாங்கம், அதே மாதிரி வாசன் பஞ்சாங்கம், சித்தர்பட்ச வாக்கிய பஞ்சாங்கம், ஆற்காடு பஞ்சாங்கம், பல பஞ்சாங்கங்கள் இருக்குது. வாசன் பஞ்சாங்கம், திருக்கணிதம், இது நம்ம சீனிவாசன் பஞ்சாங்கம், சபரி பஞ்சாங்கம். ஒவ்வொரு பஞ்சாங்கத்திலையும் ஒரே மாதிரி கிரக நிலைகள் குறிப்பது இல்லை. அங்கே ஜாதகம் பொய்யாகுதா? ஜோதிடம் பொச்சு போகுதா? ஜோதிடம் பொய்த்து போகிறது. ஏன் ஜோதிடம் பொய்க்கும் இடம் எங்க இருக்குது? கணிப்பு இருக்கிறதே இருக்குது. அப்ப கணிச்சா வாக்கியப்படியோ திருக்கணிதப்படி எல்லாப்படி ஒரே தானே வரணும். ஒரு வாக்கியப்படி இப்போ ஆற்காடு பஞ்சாங்கம் எடுத்துக்குவோம். ஒருத்தர் என்ன சொல்றாங்க, இது உண்மையானது. அதே ஆட்கள் இன்னொரு சொன்னாங்க, இது பொய்யானது, போலியானது. இதை வாங்கி நீங்க ஏமாறாதீர்கள், அதை வாங்கி அவர்கள் ஏமாறாதீர்கள். ஜோதிடம் எங்க பொய்க்குமா பொய்க்காதா? சரி, அப்ப கிரக நிலைகளை கரெக்டாக குறித்தாத்தானே பலன் சொல்ல முடியும். அதை குறிக்கிறதுக்கு ஆள் இல்லாம நான் ஜோதிடத்தை வளர்த்துறேன்னு ஒரு பேர்வழிகள் இறங்கி ஜோதிடத்தை பொய்யாக்கி கொண்டிருக்கிறது. ஜோதிடத்தை பொய்யாக்கி கொண்டிருப்பவர்கள் யார்? ஜோதிட விற்பனையாளர்கள். ஜோதிட விற்பனையாளர்கள் யார்? ஜோதிடத்தை வைத்து பிழைப்பவர்கள். ஒரு ஜோதிட ஒரு கருத்தை சொல்றோம், இந்த புக்கிலிருந்து எடுத்து யாராவது சொல்றாங்களா பாருங்க. நான் சொன்னேன், என்னுடைய தியரி, என்னுடைய பேலன்ஸு, என்னுடைய அது, என்னுடைய இது, நான் கண்டுபிடிச்சது, என்னோட அந்த நிலை, என்னோட இந்த நிலை, முன்னிலை பின்னிலை எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு தான் சொல்றாங்க. எந்த புக்கிலையாவது இருக்க சொல்ல முடியுதா? சொல்ல முடியல. ஏன்னா சொல்ல முடியாது. அப்ப ஜோதிடம் பொய்த்து போவது ஏன்? ஜோதிட விற்பனையாளர்களிடம் ஜோதிடம் பொய்த்து போகிறது. அதை உணர்ந்து நீங்க செயல்படுங்க. ஜோதிடத்தை நம்பி உங்களுடைய வாழ்க்கையை ஒப்படைக்கும் பொழுது முதல்ல அந்த ஜோதிடத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது தெரியாமல் நீங்கள் பயன்படுத்தினால் கண்டிப்பாக ஜோதிடம் காரணம் அல்ல. கடவுள் நான் இருக்கிறேன்னு எங்கேயுமே சொல்ல கிடையாது, நம்மதே இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ பழனி முருகன் இருக்கார், பழனி முருகன் பழனி இருக்கார், நம்ம நம்புகிறோம், அது தெய்வம். அதே இதை கல் நினைச்சா கல், சிலை நினைச்சா சிலை, ஆனால் தெய்வம்னு நினைச்சா தெய்வம். அதே மாதிரி ஜோதிடம். ஜோதிடம் பொய்க்காது. ஜோதிடம் பொய்த்து போவது சில பொய்யான ஆட்களிடம். நன்றி, வணக்கம்.